விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வீரபாண்டி நவநீதன் சேர்வை குழு அணி தலைவர் ஒரு ஆள் வந்துருப்பாங்கண்ணே. சிறப்பு பரிசு இருக்கு, வாங்கிட்டு போங்கண்ணே.
டீம் கேப்டன் ரெடியா? அணி மாடுக்கு வருவாங்க. ஓகே. தற்சமயத்திலே ஆட்டுக்கள்ளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி பி முருகன் கே சின்னக்கண்ணு சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டியைச் சேர்ந்த புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எரிச்சி நாயகன் வி ராஜேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, காலன திலையா கால வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட பாகை வால்கோட்டை நாடு வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திட கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டியை சேர்ந்த அழகர் சாமி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி கட்டச்சாமி தேவர் என்ற கலைவாணன் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை தலைவர் சிறுகுடி VVK கழக தலைவர் ஸ்ரீராம் சார்பாக 501. ஆத்துணை பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் கவட்டையம்பட்டி எஸ் லோகேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற கண்டாங்கி பட்டி ஈச்சங்காடு காளியம்மன் துணையோடு
வெள்ளலூர் நாடு வி மாணிக்கம் அவரது ஆதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியின் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கர்ணம் தவறினால் துமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் சந்தனம் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் வதித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை. எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கண்டாங்கி பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி துறை பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் பாசாங்கரை கரண்ட் காலை சார்பாக 201, கொட்டாம்பட்டி கதிர் பிரதர் சார்பாக 501.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, அருள்மிகு சோலையாண்டவர் சன்னதியில் மணக்கும் சந்தனம் நிறம் கொண்ட வடக்கயிறின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் பூமங்களப்பட்டி மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாரிலே இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பூமங்களப்பட்டி சீமையிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி சீமையினுடைய அன்பு சொந்தங்கள் கதிர்வதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வளச்சேரிப்பட்டி சுப்பையா நகைக்கடை சார்பாக 500, சுப்பையா நாயக்கர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி கட்டச்சாமி தேவர் என்ற கலைவாணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் கரண்ட் காலை சார்பாக பாசாங்கரை கரண்ட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201 விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா? கட்டுடல் மேனியா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வடத்தின் நடுவே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
என் திமிலுக்கு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது ஆதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
வாளுக்கு வேலி அம்பலம் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கருங்காலக்குடி SSV நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட manjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு
வி மாணிக்கம் அவரது ஆதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனிப்புகள்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பாகை வால்கோட்டை நாடு
கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காரியேந்தல் பட்டி விஷ்ணுவரதன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஜோர சிடியும் கையெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு இருக்க போவது ஒரு காளையா, கத்துடு மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை தலைவர் வெள்ளலூர் நாடு வல்லவர் அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் தினேஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காளையா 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 காளையா.
கால எர்களா, கால எர்களா, கால எர்களா, கால எர்களா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு
SSV Karungalakudi நண்பர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சேஃப்டி இறங்கிங்க, முன்னாடி ஏமாத்துங்க. நல்ல மணி ப்ரோ. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு.